உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம சேனலில் வரக்கூடிய நிகழ்ச்சிகளில் ஜோதிடம் சார்ந்து, அதை கிரக பயிற்சிகள், சனி பயிற்சி, குரு பயிற்சி, அது போக ஆன்மீக தகவல்கள் எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியும் ஒரு தனித்துவமான நிகழ்ச்சி தான். என்ன ஒரு விஷயம் பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், இந்த மாந்தி அப்படின்ற ஒரு கிரகத்தை எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக உங்கள்கிட்ட சொல்லலான்றதுக்காக தான். இந்த மாந்தியோட முக்கியத்துவம் வந்து ஒரு ஜோதிடராக எங்களுக்கு நல்லா தெரியும். எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன்னே, இப்போ நம்ம தமிழ்நாடு தவிர்த்து மற்ற மாநிலங்களில், அதாவது கேரளா, ஆந்திரா, நார்த் இந்தியா கூட வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் கணிக்கும் போதே வந்து மாந்தியை குறிப்பிட்டுருவாங்க. ஜாதகத்தில் மாந்தி இந்த இடத்துல நிற்க, இந்த ராசி மண்டல ராசி கட்டத்தில் நிற்கிது அப்படின்றத குறிப்பிட்டுருவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் நம்ம அதை மென்ஷன் பண்ணுறதில்ல. அது தேவைப்படும் பட்சத்தில் தான் நம்ம கணக்கு பண்ணுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு அசுப கிரகம். அதாவது சனி, அசுப கிரகங்கள் நிறைய உண்டு. சனி, ராகு, செவ்வாய், சூரியன் எல்லாமே அசுப கிரகங்கள் தான். அதெல்லாம் நம்ம மென்ஷன் பண்ணிடுறோம். பஞ்ச பஞ்சபூத கிரகங்களை அதை நம்ம எடுத்துகிட்டு அதை நம்ம மென்ஷன் பண்ணுறோம். அந்த மாந்தி கணக்கீடு மட்டும் தனி ஒரு கணக்கீடு, அதை நம்ம வந்து ஏன் மென்ஷன் பண்ணாமல் விடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அளவுக்கு அது வந்து அசுபத்துவமான கிரகம். அதில் பார்வையிலே நம்ம படக்கூடாது, நம்மளும் படக்கூடாது, அது நான் அதோட பார்வையில் நம்மளும் படக்கூடாதுன்ற அளவுக்கு நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து அதை மென்ஷன் பண்ணுறது கிடையாது. தேவைப்படும் பட்சத்தில் மட்டும்தான் நம்ம அதை கணக்கிட்டு அது எந்த ராசி ராசிக்கு எங்கே நிற்குது, லக்னத்துக்கு எங்கே நிற்குது அப்படின்றது, ஜாதகத்தில் எங்கே இருக்குன்றதை பார்த்து அதுக்கான பலன்களும் தீர்வுகளும் நம்ம போவோம். எதுக்கு தேவைப்படும் கிர மாந்தி வந்து எதுக்காக தேவைப்படும் அப்படின்னா, ஒரு ஜாதகருக்கு செய்வினை கோளாறு, அதாவது ஏவல், பில்லி, சூனியம் இது மாதிரியான மாந்திரீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னால ஒருத்தரை பாதிக்க பாதிக்கப்பட்டிருக்காரா அப்படின்றத ஊர்ஜிதப்படுத்துறதுக்கு அவரோட ஊழ்வினை கர்ம வினைகள் காரணமாக ஒருத்தர் வந்து செய்வினை தோஷத்தால் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா கண்டிப்பான முறையில் மாந்தியை நம்ம எங்கே இருக்குன்னு தெரியணும். ஒரு கட்ட அதை வச்சு தான் நம்ம வந்து ஒரு ஜாதகர் மாந்தி, அதாவது செய்வினை கோளாறால் பாதிக்கப்பட்டிருக்காரு, படலை அப்படின்ற ஒரு முடிவுக்கே வர முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள், அமானுஷமான விஷயங்கள், இந்த மாந்திரிகம், இந்த செய்வினை கோளாறுகள், ஏவல், பில்லி, சூனியம் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு ஜாதகர் ஆட்படுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக காரணமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் மாந்தி. ஸோ அந்த அளவுக்கு முக்கியத்துவமான ஒரு மாந்தி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த நிலையில் இருந்தால் என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அது நம்மளோட நம்ம பிறக்கிற நாளை பொறுத்து, நேரத்தை பொறுத்து அது குறி நம்மளோட ராசி பன்னெண்டு ராசி மண்டலத்தில் ஒரு ராசியில் கண்டிப்பாக இருந்திருக்கும். ஸோ அது அந்த ராசியில் இருந்தால் நமக்கு யோகமாக பா பாவமா அப்படின்றத பார்க்க போகிறோம்.
அதை வந்து பன்னெண்டு ராசிகளுக்கும், மேஷ ராசி முதல் மீன ராசி வரையான பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த நிலையில இருந்தால் என்ன பலன்கள் கொடுக்கும் அப்படின்றத நம்ம கூடுதலாக பார்க்க போகிறோம். மாந்தி ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல இருந்தால் யோகத்தையுமே கூட செய்யும், அதில் சந்தேகம் இல்லை. சில இடங்கள்ல இருந்தால் மட்டும்தான் கடுமையான பாதகங்களை செய்யும், பாவத்தை செய்யும். சில கிரக சேர்க்கைகள், அதாவது ருணரோக சத்துருஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடம், அப்புறம் பாதகாதிபதியான கிரகம், இதோடெல்லாம் தொடர்பு மாந்திக்கு வரும்போது நிச்சயமான முறையில் அந்த ஜாதகர்களுக்கு வந்து பாதிப்புகள் ஏற்படும். அதற்கான நிவர்த்தி முறைகளும் இருக்குது. நம்ம அதை பற்றி நம்ம தெளிவாக பார்ப்போம். தொடர்ந்து காணொலியை பாருங்கள். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமான மாந்தி நின்ற பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீதிமான் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய ஆதிபத்தியம் பெற்ற முதன்மை வீடான மகர ராசியில பிறந்தவங்களுக்கு மாந்தி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது மாந்தி வந்து பார்த்தீங்கன்னா சனியோட புத்திரன் அப்படின்ற நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கோம். ச அதாவது சனியாலையும் செய்ய முடியாத ஒரு சில விஷயங்களை, அசுப காரியங்களை ராகுவாலையும் முடியாததை மாந்தியால் முடியும். அந்த அளவுக்கு மாந்தி வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கிரகம். அதாவது சனியோட புத்திரன் அவர். ஸோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஆள் அவர். வந்து பார்த்தீங்கன்னா தன் தந்தையோட வீடான மகர ராசியில் பிறந்த மகர ராசிக்காரர்களுக்கு நன்மை செய்வாரா அப்படின்னா, இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே அப்படின்ற மாதிரி ம மகர ராசிக்காரர்களாக இருந்தாலுமே கூட மாந்தி எங்கே இருக்குது அப்படின்றத பொறுத்து தான், எங்கே இருக்காரு அப்படின்றத பொறுத்து தான் வந்து யோகா அவயோக பலன்கள் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். என்ன சொல்லணும்னா லக்னம் லக்னம் ரொம்ப பிரதானமானது. லக்னத்துக்கும் பார்க்கணும். அதாவது விதி மதி கதி, அதாவது லக்னம், ராசி, சூரியன், இந்த மூன்று நிலைகளுக்கும் மாந்தி என்ன நிலையில் வருது அப்படின்றத பொறுத்து தான் வந்து அதோட பா சாதக பாதகங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதனால் நம்மளோட அப்பாவோட வீடு, அதனால் சனியோட அம்சத்தில் பிறந்திருக்காங்க, இவங்களை நம்ம ஒன்றும் பண்ணிடக்கூடாது அப்படின்லாம் விடாது. அது அது கடமையை செய்யும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ராசியிலேயே மாந்தி இருக்குது. அதாவது மகர ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே மாந்தி இருக்காரு அப்படின்னா வந்து என்ன யோக பலன்? யோக பலன்னா அது யோக பலன் தான். ராசியில் இருக்கும்போது நல்ல பலனை செய்யும், தெய்வ பக்தியை கொடுக்கும். சனியுடைய ஆதிபத்திய பலன் சொல்லக்கூடிய ஒரு நடுநிலை தவறாத மனநிலை, ஒரு என்ன சொல்கிறது, நீதிக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நடுநிலையை செயல்படக்கூடிய தன்மைகள், வேண்டியவங்க வேண்டாமன்ற மாதிரி இல்லாமல் எல்லாத்தையும் வந்து ஒரே மாதிரி சமமாக பார்க்கறது, மனிதர்களை ஏற்றத்தாழ்வு பார்க்கறது, இந்த மாதிரியான பண்பு இல்லாமல் ச சமத்துவ சமூகம் அந்த இதெல்லாம் பார்க்க, அந்த மாதிரி ஒரு சித்தாந்தம், அந்த மாதிரி ஒரு ஒரு எண்ணங்களெல்லாம் கொடுக்கக்கூடிய நிலையில் வந்துடுவாங்க. அது போக வந்து ஆயுள் தீர்காயுளை கொடுத்துரும். கண்டிப்பான முறையில் ஆயுள் தீர்காயுளை கொடுக்கும். நல்ல ஒரு தோற்றத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு திடகாத்திரமான தோற்றத்தை கொடுக்கும். நல்ல உயர்ந்து உடல் அளவுலையும் வலு பெற்றவர்களாகவும் வந்து அவங்கள ஆரோக்கியமான நபர்களாகவும் வச்சுருக்கோம் அப்படின்றது மகர ராசியிலேயே வந்து சனி இருக்கும் பட்சத்தில் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள். அதே நிலையில் சனியோட இன்னொரு வீடான கும்ப ராசியில், அதாவது மகர ராசிக்கு ரெண்டாம் வீடான கும்ப ராசியில் மாந்தி அமரும் பட்சத்தில் என்ன பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனதன பாக்கியங்கள், சொல் சொல்வாக்கு, உங்கள் சொல்லுக்கு மரியாதை, ரொம்ப நேர்மையாக நடுநிலையாக பேசக்கூடிய தன்மைகள் இதெல்லாம் வந்து கொடுக்கும். பொதுவாக ரெண்டாம் இடத்துல மாந்தியோ சனியோ ராகுவோ இருந்தால் வந்து பொதுவாக வந்து நிறைய பொய் பேசுவாங்க. அதாவது இல்லாத விஷயத்த இருக்க மாதிரி அழகாக நம்புகிற மாதிரிலாம் சொல்லக்கூடிய திறன்கள் இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படி இல்லாமல் நேர்மையாக பேசுவாங்க, உண்மையை பேசுவாங்க, தனதான பாக்கியங்களை கொடு கொடுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னோட வீடு தன்னோட வீட்டுக்கே தான் வந்து கெடுதலை செய்ய மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து ரெண்டாம் இடத்துல மகர ராசிக்கு ரெண்டாம் இடமா வரக்கூடிய கும்பராசியில் வந்து மாந்தி இருக்கும் பட்சத்தில் சிறந்த யோக பலன் அப்படின்றதையும் எடுத்துக்கலாம். பொதுவாக மித்த ராசிக்கு நம்ம எடுக்க முடியாது, இங்கே மகர ராசிக்கு மட்டும் எடுத்துக்கலாம், விதிவிலக்கு. அதுக்கு அதே மாதிரி மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்கு மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் வந்து மாந்தி இருக்கு இருக்கும் பட்சத்தில் நல்ல பலன். பொதுவாக வந்து இங்கே விதிவிலக்கு மகர ராசிக்கு மட்டும் மாந்தியோட தொடர்புடைய நிலைகளில் வந்து நிறைய உண்டு. ரெண்டாம் இடத்துல பொதுவாக மாந்தி இருந்தால் துர்பலன், ஆனால் மகர ராசிக்கு யோக பலன். பொதுவாக மூணாம் இடத்துல மாந்தி இருந்தால் யோக பலன், ஆனால் மகர ராசிக்காரர்களுக்கு மூணாம் இடத்துல இருந்தால் வந்து அது தோஷத்தை செய்யும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அந்த மூணாம் இடம் வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய வீடு தனுசு ராசி, சாரி மீன ராசி. மீன ராசியில் இருக்கக்கூடிய மீன ராசிக்குரிய அதிபதி குருவுக்கு மாந்தி முழு பகை. ஸோ அந்த வகையில் இவங்க எடுக்கிற முயற்சிகளை தடைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கே வந்து எந்த ஒரு விஷயத்தையும் பொதுவாக மூணாம் இடத்துல மாந்தி இருந்தால் விடாப்பிடிவாதமாக எந்த விஷயத்தையும் போராடி ஜெயிக்கக்கூடிய தன்மைகளை கொடுக்கும். ஆனால் இங்கே அப்படி கொடுக்காது இவங்களுக்கு. சரி பார்த்துக்கலாம் அப்படின்ற விட்டு கொடுக்குற, அதாவது ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்யாமல் அப்படி இதை தொட்டு அங்கே கொஞ்சம் தொட்டு இங்கே கொஞ்சம் தொட்டு அப்படி விட்டு விட்டு போகிற மாதிரியான மனநிலையை கொடுத்துரும். இது ஒரு பலகீனமான ஒரு விஷயந்தான். மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய நிலையில் மகர ராசிக்காரர்கள் விதிவிலக்காக அது கெடுது கெடுதலை செய்யும். அதுக்கு அடுத்ததாக நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்துல, அதாவது மேச ராசியில் மகர ராசிக்கு நாலாம் இடம் சுகஸ்தானம்னு சொல்லக்கூடியது மேச ராசி. மேச ராசியில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய எதிர்மறையான சிந்தனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் தூங்கினாலும் உங்கள் மூளை தூங்கலைன்ற அளவுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பத்தாத அளவுக்கு சிந்தனைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு யோசனைகள் இருக்கும், எல்லாமே வந்து எதிர்மறையாகவே இருக்கும். ஸோ இதுக்காக சொல்லியிருப்பாங்களோ அதுக்காக சொல்லியிருப்பாங்களோ அப்படின்ட்டு நேரடியாக பொருள் எடுத்துக்காமல் எல்லா விஷயத்தை பற்றியும் அதோட நெகட்டிவ் சைடை யோசிக்க வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி யோசிச்சுட்டே இருக்கிறது வந்து பொதுவாக வந்து நல்லதில்லை. எதிர்மறையான சிந்தனைகள் என்றைக்குமே வந்து நமக்கு வந்து தீய பலன்களை தான் கொடுக்கும். அதுக்கு அடுத்ததாக புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்துல பொதுவாக மாந்தி ராகு அசுபகிரகங்கள் இருந்தால் புத்திர பாக்கியத்தில் பிரச்சனை கொடுக்கும். ஆனால் இங்கே வந்து உங்களுக்கு நல்ல பலன் தான் கொடுக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடமான ரிஷபராசியில் மாந்தி இருக்கும் பட்சத்தில் நல்ல புத்திர பாக்கியங்களை கொடுத்து குலதெய்வ அருளை கொடுத்து உங்களுடைய எண்ணங்களை வந்து எல்லாத்தையும் ஈடேற்றி தரக்கூடிய அளவுக்கான சிறப்பு யோக பலனை செய்யும். எட்டாம் இடத்துல இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். மகர ராசியாவோ லக்னமாவோ வந்து எட்டாம் இடத்துல மாந்தி இருந்தால் அது நிறைய அவப்பெயர்களையும், அதாவது எட்டாம் இடமா வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசி வரும்போது சம்பாத்தியத்துக்காக தவறான வழியில் போகிற நிலைகள், முன்னாடி சொன்ன அவப்பெயர்கள், சங்கடங்கள், சிறைவாசம் இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம இருக்கும். அனாவசியமான பிரச்சனைகள், சம்மந்தமில்லாத பிரச்சனைக்கு பழி ஏற்றுக்கிட்டு சிறைவாசம் ஆகிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் கொடுக்கும். ஸோ வயிறு சம்மந்தப்பட்ட உபாதை உபாதைகளை கொடுக்கும். இதெல்லாமே உண்டு. ஸோ இதுதான் ரொம்ப தீவிரமான ஸ்தானம். அதுதான் எட்டாம் இடமும் எட்டாம் இடத்து அதிபதியோட சேர்ந்தாலும், அது போக பாதகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயோட மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாயோட வந்து மாந்தி தொடர்பு ஏற்பட்டாலும் வந்து பல விதமான சிக்கல்களும் மருத்துவ மருத்துவ செலவினம், உடல் உடல் உபாதைகளுமே வந்து நிறைய கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது நம்ம ராசி அடிப்படையில் சொல்கிறோம். அதை தாண்டி உங்களுக்கு வந்து உங்களுடைய ஜனன ஜாதக அடிப்படையில் அதை விதி மதி கதின்னு சொல்லக்கூடிய ரா லக்னம், ராசி, சூரியன் இந்த மூணு நிலைகளையும் மாந்தி என்ன என்ன நிலையில் இருக்காருன்றதை பொறுத்து பலன்கள் மாறுபடும் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் ஒரு நீங்கள் முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இவ்வளோ நேரம் நம்ம மாந்தி மாந்தி பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். மாந்தி வேற குளிகன் வேற அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக ரெண்டுமே ஒன்று தான். மாந்தியும் குளிகனும் ஒன்றே தான். இந்த மாந்தியோட நேரம் அப்படின்றது ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட நாளிகை வந்து வரும். அந்த நாளிகையை தேர்ந்தெடுத்து அதுலேயும் சில விஷயங்கள் நம்ம வந்து செய்கிறதுனால நல்ல பலன்கள் நம்ம அடைய முடியும். அதாவது சுபகாரியங்கள் அப்படின்னு அசுப காரியங்களை மட்டும் செய்யக்கூடாது, சுபகாரியங்களையும் ஒரு பர்டிகுலரான விஷயங்கள் மட்டும்தான் செய்யணும் அப்படின்ற சில கணக்குகள்லாம் இருக்குது. என்ன விஷயம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத பொறுத்து நமக்கான அந்த அந்த மாந்தியோட நே மாந்தியையும் நம்ம வந்து சாதகமாக பயன்படுத்திக்க முடியும். முல்லை முள்ளால் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி கிரகங்களால் வரக்கூடிய கோளாறுகளை கிரகங்களை வச்சு தான் நம்ம சரி பண்ணிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, சூரியனால் வர பிரச்சனையை குருவால் சரி பண்ணலாம், குருவால் வர பிரச்சனையை சுக்கிரனால் சரி பண்ணலாம், செவ்வாயால் சரி பண்ணலாம். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. செவ்வாயால் வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா குருவால் சரி பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி வந்து முள்ள முள்ளால் எடுக்கிற மாதிரி கிரகங்களோட கொடுக்கக்கூடிய தோஷங்களையும் சங்கடங்களையும் நம்ம வந்து கிரகங்களை வச்சே தான் நம்ம சரி பண்ணிக்கவும் முடியும். அந்த வகையில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் நன்மை தன்மைகளும் உண்டு, பாதகத்தன்மைகளும் உண்டு. எப்படி நம்ம பயன்படுத்துகிறோன்றதை பொறுத்து தான் நம்மளோட வெற்றி இருக்குது. இது வந்து ஒரு சராசரி மனிதர்களாக, ஜோதிடத்துக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு சராசரி மக்களாக இதை நீங்கள் உணர்ந்து தெரிஞ்சுக்க முடியாது. ஒரு தேர்ந்த ஜோதிடர்களால் உங்களுக்கான இந்த விஷயங்களை உங்களுக்கு உங்களுக்கான சரியான முறை, எந்த கிரகம் உங்களுக்கு யோகத்தை செய்யும், எந்த கிரகத்தோட நேரத்தில் என்ன விஷயத்தை நம்ம செய்யலாம், என்ன தசாபுத்தி காலங்கள் என்னென்ன விஷயங்களை தவிர்க்கணும், என்னென்ன தசாபுத்தி காலங்கள் என்னென்ன விஷயத்தை தைரியமாக செய்யலாம் அப்படின்ற கைடன்ஸ்லாம் கொடுக்க முடியும். இதில் பர்டிகுலராக இந்த மாந்தி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாந்தி குளிகன் இதில் வந்து அசுப காரியங்கள், அதாவது நம்ம ஜாதகம் வெளிப்படையாக பார்க்கும்போது நல்லா இருக்குது, இதில் எதுவும் தொந்தரவு இல்லை அப்படின்ற மாதிரி இருக்க நேரத்துலையும் நமக்கு ஏதாவது பாதிப்புகள், அதாவது உடல் ரீதியான பாதிப்பாக இருக்கலாம், கடன் தொழில் சார்ந்த பாதிப்புகளாக இருக்கலாம், கடன் சார்ந்த பாதிப்புகளாக இருக்கலாம், உறவு ரீதியான பிரச்சனைகளாக இருக்கலாம். நல்லா ஜாதகம் நல்லா இருந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு வரும்போது தான் சரி அடுத்த கட்டமாக தான் வந்து நம்ம வந்து மாந்தியை செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கும்போது அது கண்டிப்பாக அதுதான் ஒரு காரணமாக இருக்குன்றதை நம்ம வந்து கண்ணை மூடிட்டு சொல்ல முடியும். எல்லாமே ஜாதக நிலையில் பொதுவான ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படின்னா மாந்தியை கணக்கிட்டு பார்த்து தான் உங்கள் பிரச்சனைக்கான தீர்வு அங்கே தான் எடுக்க முடியும். ஸோ அதனால வந்து ஒரு நீங்கள் போயிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, என்ன பார்த்தாலும் ஜாதகத்தில் நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் நான் கஷ்டப்படுறது எனக்கு தான் தெரியும் அப்படின்ற வருத்தம் இருக்கிறவங்க சுய ஜாதகத்தோட இந்த டிஸ்பிளே இருக்க என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய மாந்தி, உங்கள் விதி, மதி, கதி இந்த மூன்று நிலைகள்லையும் உங்களுக்கு மாந்தி என்ன ரோல் பண்ணுது, உங்களுக்கு அது தொந்தரவு தான் பண்ணுதா, இல்லை யோகத்தை செய்கிற நிலையில் இருக்கா, இல்லை எதுவுமே பிரச்சனை இல்லையா, வேறு எதுவும் காரணங்கள் இருக்கா, இப்படின்ற விஷயங்களை இன்னும் தெள்ள தெளிவாக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உதவ நான் தயாராக இருக்கிறேன். நன்றி மக்களே, மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம்.